ஓர் அரைக்கோளத்தின் மேல் ஓர் உள்ளீடற்ற உருளையை பொருத்திய வடிவில் அமைந்த ஒரு கிண்ணத்தின் விட்டம். எந்த வடிவத்தின் மேல்? அரைக்கோளத்தின் மேல். இது முழு கோலம். இதை வெட்டி எடுத்தா இது அரைக்கோளம். இந்த அரைக்கோளத்தின் மீது ஓர் உள்ளீடற்ற உருளையை பொருத்திய, உள்ளீடு இல்லாம இருக்கக்கூடிய உருளையை பொருத்துறாங்க. உருளை எப்படி இருக்கும்? ஓகேவா? அடுக்கு சட்டி பாத்துக்கிறீங்களா? அடுக்கு சட்டி, அண்டா, அடுக்கு சட்டி. உள்ளீடற்ற உருளையை பொருத்திய வடிவில் அமைந்த ஒரு கிண்ணத்தின் விட்டம். அப்ப விட்டம்னா நமக்கு எது தேவை ஆக்சுவலா? கிண்ணத்தின் விட்டம்னா இது, இது இங்க தானே, இது ஃபுல்லா இல்ல இது ஃபுல்லா. அப்ப விட்டம் அப்படின்றது ஆரத்தை போல இருமடங்கு. அப்ப ஆரம் கண்டுபிடிக்கலாம் என்ன பண்ணோம்? அதை பாதியாக்கணுமா? படத்துல என்ன போட்டுக்கிட்டா? அப்ப எவ்வளவா இருக்கும் ஆரம்? 7. இங்க போய் ஜாயின் பண்ணுங்க. இதுவும் ஆரம். மற்றும் உயரம், கிண்ணத்தினுடைய உயரம் இது ஃபுல்லா படம் கோணம் இருக்குதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்டா சாஞ்சிக்கிட்டுன்னு நினச்சி. இது ஃபுல்லா உயரம் எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க, 13 சென்டிமீட்டர். அப்போ இது ஃபுல்லா 13 அப்படின்னா உருளையினுடைய உயரம் மட்டும் எவ்வளவா இருக்கும்? எப்படி சொன்னீங்க? அந்த 7 எப்படி கழிக்கணும்? கோளத்தினுடைய ஆரமும் உயரமும் சமம். அப்போ இது எவ்வளவா இருக்கும்? மொத்தமா இங்க சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா 13. அப்ப இந்த 7 என்ன பண்ணிடணும்? நீக்கிடணும். 7 நீக்கிட்டா உருளையினுடைய உயரம் மட்டும் இங்க போட்டுல, உருளையினுடைய உயரம் மட்டும் எவ்வளோ? 6 சென்டிமீட்டர். இதை எச்சன் போட்டுக்கலாமா? இது 6 எனில் அதன் கொள்ளளவை காண்க. கொள்ளளவுன்னா அதுல போட்டு அடைக்கக்கூடிய கன அளவு, வெயிட், பாத்திரத்தினுடைய வெயிட்ல அது எவ்வளவு தூரம் கொள்ளும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்போ இரண்டு வடிவங்கள் இணைந்த வடிவங்கள், அது ஒண்ணு அரைக்கோளம், இன்னொன்னு உருளை. அப்ப அரைக்கோளத்தின் கொள்ளளவு அல்லது கன அளவு பிளஸ் உருளையின் கொள்ளளவு அல்லது போடலாமா? எதனுடைய கொள்ளளவு? கிண்ணத்தின். படம் வரைகிறதுக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகும்னா இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கிறத எடுத்து எழுதிடணும். ஓகேவா? கிண்ணத்தின்
கிண்ணத்தின் கொள்ளளவு.
அரைக்கோளத்தின் கொள்ளளவு பிளஸ் உருளையின் அரைக்கோளத்தின்
பிளஸ் உருளை
பிளஸ்
உருளையின் கொள்ளளவு.
கொள்ளளவுக்கு இன்னொரு வார்த்தை என்னது? அரைக்கோளத்தின் கொள்ளளவு. அரைக்கோளத்தின் கன அளவு ஃபார்முலா என்னன்னு சொல்லுங்க.
Pi r 3 pi r cube.
கன அளவு அப்படின்னு சொன்னா 3 அலகுகளை பெருக்கணும். 3 அலகுகளும் ஆறா இருக்கும். So R cube. என்ன ஆர் கியூப்?
Pi r
கோளத்துக்கு 4/3, அரைக்கோளத்துக்கு
2 by
பிளஸ்ஸா? உருளையின் கன அளவு. உருளையின் pi
உருளையின் pi r square h.
Pi r square. இப்போ ஆர் அப்படிங்கிறது ரெண்டுத்துக்கும் பொதுவானது தானே? ஹெச் அப்படிங்கிறது யாருக்கு மட்டும் வரும்? உருளைக்கு மட்டும்.
வரும்.
இப்போ ரெண்டுத்துக்கும் பொதுவா என்ன வெளியேற்றலாம் பாருங்க. இங்கேயும் பை இருக்கு, ஆர் இருக்கு. ஆர்ல சின்னது ஆர் ஸ்கொயர். வெளியேற்றலாமா? பை
Pi r square.
பொதுவா எடுத்தா பிராக்கெட் போட்டோம்னா இங்க பை கேன்சல் பண்ணுங்க, இங்க பையே கேன்சல். இப்போ 3ல இருந்து 2 எடுத்தாச்சு, இதை கேன்சல் பண்ணிட்டா மீதி எத்தனைக்கு 1 தானே? அதெல்லாம் கேன்சல் பண்ணி எதோட விட்டுக்கிறேன், ஆறோட விட்டு வச்சுக்கிறேன். இங்க ஆர் ஸ்கொயரும் எடுத்துட்டு அப்போ ஃபுல்லா கேன்சல். மீதி இங்க என்ன இருக்கு பாருப்பா? 2 பை கன ஈக்குவல் போட்டுக்கிட்டா. இப்போ கிண்ணத்தின் கொள்ளளவு ஈக்குவல் போடல.
கிண்ணத்தின் கொள்ளளவு.
கிண்ணத்தின் கொள்ளளவுனா வேல்யூன்னு சொல்லாமா? அது போட்டாலும் ஓகே, போடாகட்டி ஈக்குவல் டு போட்டு போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஈக்குவல் டு பையினுடைய மதிப்பு எவ்வளோ? ரெண்டுத்துக்கும் ஆரம் பொதுவானது. ஆரம் எவ்வளோன்னு சொல்லிட்டோம். அப்போ ஆர் ஸ்கொயர்னா என்னது? 7 இன்ட்டு சொல்ல மாட்டீங்க. இன்ட்டு
2 by
ஆர்னுடைய மதிப்பு பிளஸ் ஹெச்சினுடைய மதிப்பு, உருளையின் உயரம். ஹெச்சினுடைய மதிப்பு எவ்வளோ? ஃபர்ஸ்ட் பிளஸ் செய்யணுமா பெருக்கல் செய்யணுமா? இதை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கணும்? பெருக்கலுக்கு முன்னாடி பின்னாடியும் அண்டர்லைன் பண்ணணும். அப்புறமா கன அளவு எழுதிக்கலாம்.
equal to
ஒரு பின்ன எண் ஒரு முழு எண் நடுவில் பெருக்கல் இருந்துச்சுன்னா குறுக்க குறுக்க சொல்லுங்க. 22 ரெண்டுத்தையும் பெருக்கணும், குறுக்க குறுக்க கேன்சல் பண்ண முடியாது. நேர் நேரா பெருக்கா 7 2.
16.
ஒரு பின்ன எண் ஒரு முழு எண் நடுவில் பிளஸ் மைனஸ் இருந்துச்சுன்னா குறுக்க பெருக்கி கூட்டி அந்த பிராக்கெட் எடுத்து இன்ட்டு போட்டுக்கிட்டா 14 மூவாறு எவ்வளோ? 18 ஒரு 14 கூட்டினா 32. 6 32 பை வேற எதுவும் கேன்சல் பண்ண முடியாதுல்ல? பெருக்கலாமா? 7 2 14க்கு
4 மீதி 1 7 2 14.
நடுவுல பெருக்கிறதுனால ஃபுல்லா பை போட்டுக்கலாமா? 154 32 பெருக்கலாமா? 4 2 5 2
10, மீதி ஒன்று. ஒரு ரெண்டு, ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு.
4 3 5 3.
5, 15, 1, 16, 6, மீதி ஒன்று.
அதை எதால வகுக்கணும்? ஒரு மூணு
மூணு, மீதி ஒன்று, ஒன்பது.
இறக்குனா 19 சொல்ல மாட்டீங்களா?
19. 6 3 12, மீதி ஒன்று. இறக்குனா 12. 4 3 12.
என்ன அமைதியா இருக்கிறீங்க?
கழிச்சா ரெண்டு.
அடங்குல 0 சேர்த்தா இப்போ 6 3 மீதி ரெண்டு ரெண்டு போயிட்டே இருக்குமா? 6 6 போயிட்டே இருக்குமா? கேன்சல் பண்ணுங்க, ஒன்னை கூட்டிக்கோங்க, 7. சொல்லுங்க பார்க்கலாம். 1600 கன சென்டிமீட்டர் அல்லது
சென்டிமீட்டர் கியூப்.
சென்டிமீட்டர் இல்லைன்னா அப்படின்னா இந்த 7 அழிச்சிட்டு கூட என்ன பண்ணலாம்? 1643ன்னு போட்டுக்கலாம். ஓகேவா?